எழுதிட்டீங்கடா எனக்கு ஒருக்கா பாஸ் பேப்பர் எடுத்து, ஓகேயா, பாஸ் பேப்பர் எடுத்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எட்டாவது கேள்வி ஒருக்கா ட்ரை பண்ணுங்களேன். அது டியூப்ல இல்லை. அந்த முறை இந்த டைப் கேள்வி வாரத்துக்கான வாய்ப்பு தான் கூடுதலா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எட்டாவது கேள்வி. C two H five O H C H three குச்சா போகுது. சமப்படுத்துவோம். முதலாவது மைய அணு சமன் ஹைட்ரஜன் ஆறு, சரி ஆக்சிஜன் என்ன, ஆக்சிஜனுக்கு ஒரு தண்ணி ஆறு நாலு, ஓகே ஆறு ரெண்டு எட்டு, இது நாலு நாலு ஹெச் பிளஸ் நாலு இலத்திரன். C R two O seven two minus, C R two O seven two minus C R three பிளஸ்ஸா போகும். ரெண்டு குரோமியம், ஏழு ஆக்சிஜன்டா ஏழு ஹெச் டூ, பதினாலு ஹெச் பிளஸ், பதினாலு பிளஸ் ரெண்டு மைனஸ் பன்னெண்டு பிளஸ் ஆறு பிளஸ், அப்ப ஆறு இலத்திரன். பரிமாறப்படுற இலத்திரன் பார்க்க போறேன். அப்ப அதுக்கு இதை எத்தனையால பெருக்குவேன்னா மூன்றால, சாரி ரெண்டால பெருக்குவேன் இலத்திரன் வெட்டுப்படுறதுக்கு. இதை எத்தனையால பெருக்குவேன்? மூன்றால பெருக்குவேன். பெருக்கக்குள்ள இங்க பன்னெண்டு இலத்திரன் வரும். இங்க எத்தனை இலத்திரன் வரும்? பன்னெண்டு இலத்திரன் வரும். இந்த இலத்திரனை தான் சொல்ல போறோம் பரிமாறப்படுற இலத்திரன். ஓகேயா? இந்த இலத்திரனை தான் சொல்ல போறோம் பரிமாறப்படுற இலத்திரன் போட்டுக்கொள்ளுங்க.